ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ellu mittai செய்யலாம். அதுக்கு ஒரு பாக்கெட் எள்ளு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கருகிராமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். நல்லா வறுத்துருச்சு. இப்போது தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதை ஆறவும் மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கிண்ணம் எள்ளு எடுத்தேன். அதே கிண்ணம் வெல்லம், ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றி அதில் தூசி இருக்கும், அதனால் அதை இருத்து எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பதம் வந்து ஒரு பாத்திரத்தில் லைட்டாக ஊற்றுனோம்னா கட்டியாக மிட்டாய் மாதிரி திரண்டு வரணும். அதுதான் சரியான பதம். லைட்டாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பாருங்கள். உடையாமல் வந்துச்சுன்னா அதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிண்ண லெவல் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த எள்ளை உள்ளே தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் மிட்டாய் நல்லா வரும்.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒட்டாமல் வரணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா பதம் கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ அதை அப்படியே ஊற்றி நல்லா ஆற விட்டலாம். இது நல்லா ஆறட்டும். லைட்டாக சூடு இருக்கப்பவே நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா அப்படி கட் பண்ண முடியாது. அதனால் லைட்டாக ஆறின உடனேயே இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம்.